கடுமையான ஃபாரஸ்ட் காட்டுக்குள்ளார நடந்து வந்துட்டுருக்கிறேன். என் கூட வந்தவங்க ரெண்டு பேரும் முன்னாடி போயிட்டாங்க. நான் மட்டும்தான் இப்போ நடந்துட்டுருக்கிறேன். தனிக்காட்டு ராஜாவாக நடந்துட்டு போயிட்டுருக்கிறேன். முன்னாடி மாறுமில்லை, பின்னாடி மாறுமில்லை. பாருங்கள் மக்களே, பொன்னூத்தம்மன் கோயிலுக்கு போகிறதுக்கு போயிட்டுருக்குறோம். கடுமையான ஜோல்டிங் ரோடு, எப்படி போகிறதுனே தெரியல. கால் வேறு ஃப்ராக்சர் ஆனதுனால கால் மாற்றி எடுத்து வைக்கிறதுக்கு முடிய மாட்டேங்குது. அம்மா, அப்பா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கு மேலே ஏற முடியலையா, எப்படி கஷ்டப்பட்டு ஏறித்தாகணும். சபரிமலை ரோட்டை விட கஷ்டமாக இருக்குது. சபரிமலையில் காங்கிரீட் ரோடு போட்டாங்க இப்போ.